வணக்கம் friends, welcome to J C Builders Virudhunagar sathiyanesan. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள், நினைவு கூறப்பட வேண்டிய நாள். இன்றைக்கி டீச்சர்ஸ் டே, ஆசிரியர் தினம். இன்றைக்கி எல்லா ஆசிரியர்களுக்கும் ஜேசி பில்டர்ஸின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா மாணவ செல்வங்களையும் ப்ரீகேஜி அதிலிருந்து கூட கீழே வந்துருச்சு, ப்ளே ஸ்கூல்லேருந்து கூட வந்து அதிலிருந்து காலேஜ் வரைக்கும் உருவாக்குகிற எல்லா ஆசிரியர்களுக்கும் எல்லா துறையை சேர்ந்த ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன். அதுபோல் டீச்சர்ஸ் மட்டும் கிடையாது, இந்த நாளில் வந்து நீங்கள் யாருக்கெல்லாம் டைம் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு மேலே ஒருவர் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து ஒரு மேசன், கொத்தனார், மேஸ்திரி. அப்போ நான் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் வந்து என்ன செய்கிறேன், நான் பாடங்கள் நடத்திக்கிட்டு இருக்கேன், இப்படி தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ உங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த நாளிலே ஒரு thanks சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனக்குமே ஒரு சிலர் வந்து என்ன சொன்னாங்க, நன்றியை தெரிவித்தாங்க. அதே போல் நீங்கள் இப்போ ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு துறையிலையும் ஒரு மெக்கானிக்கு அதுக்கு கீழே இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு மேலே ஒருவர் இருப்பார், அதுக்கு கீழே நீங்கள் இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் நன்றியை இந்த நாளிலே விசேஷமாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். வேறு எதுவும் கிஃப்ட்டு வாங்கி கொடுக்க முடிஞ்சாலும் வாங்கி கொடுங்கள். ஓகே, எப்படியெல்லாம் உங்களுடைய அன்பை தெரிவிக்க வேண்டுமோ இன்றைக்கி தெரிவிங்க. ஓகே, thank you. அதை தான் இன்றைக்கி உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.